என்னப்பா தம்பி எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன்.
ஆக்சுவலாக மக்களை இன்னைக்கு வந்து
பூராடம் உத்திராடம்
உத்திராடம் உத்திராடம்னு சொல்லிட்டு இங்கே ஓணம்க்கு முந்தின நாள் வந்து ஃபேமஸான ஒரு ஒரு விஷயம்.
விஷயம். இது வந்து புளி இஞ்சி, இது வந்து கேபேஜ் பொரியல், இது ஊறுகாய், இது வந்து இஞ்சி தயிர்,
புளி இஞ்சி,
இஞ்சி தயிர்,
இது வந்து veg stew
veg stew.
veg stew stew
இது
stew stew
stew
எல்லாமே கேரளா ஐட்டம்ஸ். ஆனால் நம்ம அதில் கொஞ்சம் ட்விஸ்ட் வச்சிடலாம்.
Okay, என்ன
என்ன டெஸ்ட்டு?
இப்போ என்னென்னா ஆந்திரா பப்புலா சுட சுட பொன்னி அரிசி சாதத்தில் நெய் போட்டு அது கூட இந்த பொடியை போட்டால் செம்மையாக இருக்கும்.
பப்புடா. ஆ சூப்பராக இருக்கும், தாறுமாறாக இருக்குமா? வந்ததுலேருந்தே இதுக்கு தான் ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்கான் ஜே.
ஐயோ
எப்படி இருக்கும் பாத்ரூம்?
ஆ
இந்த இதை வச்சுக்கோ வச்சுக்கோ. ஆ நான் இங்கேயே
அவ்வளோ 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 போடணும்.
அவ்வளோதான் போடணுமா?
இருக்கட்டும், எடுத்துக்கிறேன்.
ஆமாம்
அதுக்கு தான் எக்ஸ்ட்ரா தட்டு இவனுக்கு.
இங்க பாருங்க,
ஆ ஆஹா, கலர்ஃபுல்லாக்கிட்டே ஜே. உன் கை அற்புதம் பண்ணிருச்சே.
இது வச்சு
ஆக்சுவலாக அவங்க கை தான் அற்புதம் பண்ணிருக்கு.
ஆமாம், நான் இதில் என் கான்ட்ரிபியூஷன் பரிமாறுற மட்டும்தான்.
அவங்களும் அம்மாவும். ஆமாம் ஆமாம், அம்மா தான்.
ஸோ இதுல வந்து பப்படத்தை வச்சு,
ம்
ஆ
அதாவது அப்பளத்தை வச்சு நொறுக்கி போட்டு
நொறுக்கி போட்டு.
அப்படியே ஒரு அது தனியாக சாப்பிடுவோம், செம்மையாக இருக்கும்.
இந்த கேப். அப்படியா? அப்ப இது அப்படியே சாப்பிடலாமா?
ஆமாம்
ஆமாம், சாப்பிடு. ஜேவை நம்பலாமான்னு பார்க்குறேன் நான். எப்படி இருக்கு? தரமா? எனக்கு தெரியும் ஜே எப்பயுமே நான் நம்பிக்கையானவனாக தான் இருப்பான் எனக்கு.
ஆமாம் ஆமாம், இதை பிசைஞ்சிடு.
தரமான சாப்பாடு.
எல்லாரும் ஒட்டுக்கா நின்று ஹாப்பி ஓணம்னு சொல்லி கொண்டாடுவோம், சரியா? வா, அப்பா ஒரு பாட்டு பாடுற மாதிரி உட்காரேன்.
அர்ஜுன்
ஆ சரி, ஓகே.
ஹாப்பி ஓணம் ஹாப்பி ஓணம் வந்ததே, அன்பை சொல்லி ஆசை உள்ளம் துள்ளுதே.
இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு.
ஸோ மக்களே, மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் ஓணம்க்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து நம்ம ஊரில் கொலக்கட்டை மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா? அதை வந்து இலைக்குள்ளே வச்சு, இது பேர் வந்து மார்னிங் அடா. என்ன இலையடா, இலையடா.
இலையடா இலையடா.
இந்த இலையடாவை லைட்டாக அப்படியே அப்படியே சாப்பிடலாமா? ம்
அப்படிதான் சாப்பிடணும்.
அர்ஜுன் குட்டிக்கும் அது ரொம்ப பிடிக்கும் கண்டிப்பாக. ஆ செம்ம ஸ்வீட்டாக இருக்கும்.
ஸ்வீட்டுன்றதுனாலே அவர் சாப்பிடுறார்.
அர்ஜுன், எல்லாரும் ஹாப்பி ஓணம் சொல்லிடுறியா?
ஹாப்பி ஓணம் சொல்லிக்கோ.
ஹாப்பி ஓணம். ஆ
இந்த ட்ரெஸ் போட்டாலும் வேக்குது.
இந்த ட்ரெஸ்ஸு போட்டால் வேர்க்குதா? அப்போ இரு, ஃபேன் போட்டு உள்ளே போய் உட்காந்துக்கலாம், சரியா?
எனக்கு இதெல்லாம் வேண்டாம், எனக்கு வந்து இது பேண்ட் போடு, டிஷர்ட் போடுங்கிறான். ஆ மேல போய் என்ன பண்ண போற பட்டோ?
ம் ம் மக்களே, எங்களோட ஓணம் காஸ்டியூம் எப்படி இருக்குங்கிறத கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். அர்ஜுன் பார்த்தீங்களா? அர்ஜுனுக்கும் வந்து
இது எல்லாமே இங்க கேரளால வந்து எடுத்ததா அவங்க
ஆமாம், இது வந்து என்னோடய நண்பர் ஜெய்சங்கர் வந்து எங்களுக்கு எனக்கு எடுத்து கொடுத்தாங்க ஃபேமிலிக்கு, நம்ம ஃபேமிலிக்கு.
அவங்க தான் எடுத்து கொடுத்து பண்ணி கொடுத்தாங்க. எஸ், இது வந்து இந்த ட்ரெடிஷ்னல் பிரிண்டர்ஸ் பிரிண்ட்ஸா இதெல்லாம். இந்த பாருங்களேன், இந்த தாமரை, இந்த பிரிண்ட், இதெல்லாம் வந்து ட்ரெடிஷ்னல் பிரிண்ட்.
ஆ
ஆமா, இல்ல என்னடா
ஓ குத்துதோடோ. இங்கே பாருங்க, பூக்கோளம்.
கழட்டி விட்டுடலாமா?
பூக்கோளமே வந்து ஜெய்சங்கர் தான் போட்டா. அப்படி யோ ஜே வா ஒடியா, ஓணம்னா என்னன்னு சொல்லு நம்ம சப்ஸ்கிரைபர்.
காட்டு.
இல்ல, கொஞ்சம் வேலை இருக்கு அதுக்கப்புறம்.
அப்போ முடிச்சுட்டு வா. ஸோ ஓணம்னா என்ன, ஆக்சுவலாக எதுக்காக ஓணமை நம்ம கொண்டாடுறோம் அப்படிங்கிறதுக்கான ரீசன், அதாவது அதோட வரலாறுன்னு ஒன்று இருக்கும் இல்லையா? இப்போ தீபாவளினா அதுக்கு ஒரு வரலாறு இருக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு பண்டிகைக்கும் பின்னாடியும் ஒரு வரலாறு இருக்கும். விநாயகர் சதுர்த்தினா அதுக்கு ஒரு வரலாறு இருக்கும். அந்த மாதிரி ஓணம்ல என்ன வரலாறு இருக்குது அப்படிங்கிறத ஜெய்சங்கர் ஜெய்சங்கர் வந்து உங்ககிட்ட சொல்லுவா அப்படி. ஏன்னா அதை நான் சொன்னேன் அப்படின்னா அது நல்லா இருக்காது, அவன் தான் நல்லா தெளிவாக சொல்லுவான். இப்போ என்னோடய காஸ்டியூம் எப்படி இருக்குங்கிறதையும் பார்த்துட்டு சொல்லுங்கள். ஷர்ட் வந்து நாம் நம்ம வீட்டிலேருந்தே எடுத்துகிட்டு வந்தது தான். வேஷ்டி மட்டும்தான் இது. நல்லா இருக்கா?
நைஸ், நல்லா இருக்கு.
பாய் பாய்.
பாய்.
என்ன இது வெட்டி ஷூ வச்சு தொடச்சிட்டு இங்கே பாருங்களேன். ஏங்க நம்ம வந்து இப்போ எப்படின்னா நம்ம தொடச்சதுக்கப்புறம் நான் தண்ணி எடுத்து அதில் பொழிச்சு பொழிச்சுன்னு அடிக்க போகிறேன். இலைக்கு வாட்டர் வாஷ் பண்ணணும் ஜே.
இல்ல, புரியல.
தண்ணி இருக்குல்ல, அது ஒரு கையில் அப்படி நல்லா உள்ளங்கையில் ஊற்றி
ஆமா,
ഇവരെങ്ങനെയാ ചെയ്യാച്ചാ, കയ്യിൽ കുറച്ചെടുത്ത് ഇങ്ങനെ ഇങ്ങനെ
புளிச்சு புளிச்சுன்னு ரெண்டு அடி அடிச்சேன்னு வச்சுக்க.
புளிச்சு புளிச்சு வந்து அங்கிட்டு.
ഇതാക്കിയിട്ട്
ஆ அடியா புளிச்சு புளிச்சுன்னு இது பாரு, டேபிள் துடைக்கிற மாதிரி தொடச்சிட்டு இருக்கான் பாரு.
ഇതിനെങ്ങനെയാ ചെയ്യാച്ചാ, ഇങ്ങനെ കുറച്ച് തെളിച്ച് തുടച്ചിട്ട് അങ്ങനെയാ.
சங்கர் இதை வைக்கட்டா?
ஸோ முதல்ல எல்லாருமே வந்து உட்காரக்கூடாது, பரிமாறுதல் நடக்குது. பரிமாறிக்கிட்டு இருக்கிறாங்க ஜெயவும் தங்கச்சியும். அம்மா வந்து கெஸ்ட் ரோல். அப்புறம் அங்கே பார்த்தீங்களா நல்லதாக போச்சுன்னு உட்காந்துக்கிட்டு இருக்கா. ஒவ்வொன்றா பேர் சொல்லு ஜே. இது உப்பு, ஆமாம், புளி இஞ்சி,
சரி, இது வந்து உப்பு போட்டிருக்கு முதல்ல. இது புளி இஞ்சி. இது வந்து ஊறுகாய்.
ஊறுகாய், ஆ
இந்த ஊ- ஊறுகாய், இந்த லெமன் வந்து இந்த சீசன்ல தான் கிடைக்கும்.
ஓ நார்த்தங்காய், வடுகப்புளியா?
வடுக புளி சொல்லுவாங்க இதுக்கு. ஆமா.
வடுகப்பட்டி மாப்பிள்ளைன்னு ஒரு படம் பார்த்துருக்கேன்.
ஆ.
ஆனால் வடுகப்புளின்னு இப்போ தான். வடக்குப்பட்டியா அது? வடக வடகுப்பட்டி தான்ப்பா. இப்போ வைக்கிறது பேர் மோர் குழம்பு, கரெக்டா?
இ- இஞ்சி தயிர்.
ஏ ஆ இஞ்சி தயிர் எல்லாம் ஒன்று தான்.
ഇഞ്ചി തൈര്.
இஞ்சி தயிர் மோர், இஞ்சியும் தயிருமா அது?
எப்படி சமாளிக்கிறான் பாருங்க.
இது எப்படின்னா, இந்த இந்த டிஷ்ஷுக்குன்னே ஒரு கதை இருக்கு.
ஆ அதுக்கு ஒரு கதை இருக்கா? அந்த இரு வரேன், இந்தா வரேன் இரு.
மகாபாரதத்துல இந்த கறியை வந்து மலையாளத்துல ஆயிரம் கறி சொல்லுவாங்க.
பாரதத்தில் ஆயிரம் கறி.
ஆயிரம் கறி. கறினா இந்த இந்த கூட்டு பொரியல் அந்த மாதிரி சொல்லுவாங்கல்ல, கறிகள்
ஆமாம்மா.
குழம்பு மாதிரி.
குழம்பு மாதிரி கறிகள்னு சொல்லுவாங்க.
ஓ ஓ ஓ
அந்த காலத்துல வந்து மகாபாரதத்துல பீமன் வந்து இவங்க வந்து காட்டுல போய் ஒளிஞ்சிருக்கிற டைம்ல வந்து எவ்வளோ கறிகள் இருந்தாலும் சாதத்துக்கு இந்த ஒரு கறி இருந்தால் அது ஆயிரம் கறிக்கு சமம், ஆயிரம் வகை வகைகளுக்கு சமம்.
ம் அப்படி. ஆ ஓ ஓ சரி, அப்படியே நீ பரிமாறிக்கிட்டே ஓணம் ஓணம்னா வந்து எதுக்கு கொண்டாடுறாங்க?
அதனால இது வந்து ஆயிரம் கறி. ம்.
ஆ ஏன்னா இப்போ தீபாவளினா வந்து அதுக்கு ஒரு பேக் ஸ்டோரி இருக்கும்.
ஓணம் எதுக்கு கொண்டாடுறாங்கன்னா, ஆமாம்
அந்த மாதிரி எல்லா பண்டிகைக்கும் ஒரு ஒரு ஹிஸ்ட்ரி இருக்கும்ல.
ஆமாம்,
அந்த மாதிரி தீபாவளி இது ஓணம் வந்து காளான்.
இது வந்து காளன்.
காளான்னா
காளன்னா இதில் வந்து தேங்காய் அரைச்சி விட்டு இந்த நேந்திரங்காய் அப்புறம் சேனை சேனைக்கிழங்கு எல்லாமே போட்டு பண்ணுவாங்க.
ஓ ஆ ம் ஓ ஓ
இது வந்து உப்பேரி மெழுக்கு வரட்டி.
மெழுகு வரட்டியா?
பொரியல்.
பொரியல்.
உங்கள் ஊர் பொரியல், இங்கே மெழுக்கு வரட்டி.
மெழுக்குவரட்டினா பொரியல்.
ஓ ஓ ஓ
நாங்கள் பொரியலுக்கு வந்து மெழுக்குவரட்டின்னு சொல்லுவோம்.
மட்டும் போட்டு வேக வச்சுட்டு தேங்காய் எண்ணெய் ஊற்றி வரட்டி எடுக்கிறது.
ஆ ஆ ஓ ஓ மெழுக்கு புரட்டி
அதுக்கு மெழுக்கு புரட்டி.
ஆமாம்,
பார்த்தீங்களா? சூப்பராக இருக்கும். ஆக்சுவலாக எனக்கு நான் நேற்று சாப்பிட்டதில் இது சூப்பராக இருக்கும்.
இந்த ஆலையும் விளம்பிட்டியா?
அதான்
காளான். நானும் காளான் உடனேயும் ஆ இதான் காளான், ஆ காளான் போட்டு செய்வாங்க அப்படின்னு தான் நினச்சேன்.
காளான்னு நினச்சிட்டேன்.
மஷ்ரூம்.
மஷ்ரூம்.
இது வந்து ஓலன்.
இது இன்னைக்கு சரியாயிடும்.
ஆ ஓலன்.
ஓலன் மஞ்ச மஞ்ச பூசிக்காய் பூசணிக்காய், அது கூடவே பயறு.
காளன் ஓலன்.
ஆமாம்,
அடுத்து ஆலன் எதனா டிஷ் இருக்கா?
ஆலன் கிடையாது, நோலன் வருவான்.
இல்லை இல்லை, நோலன். கிறிஸ்டோபர் நோலனா?
ஆமாம்,
மറിயா ஆயிலையில் அவியலும் விளம்பிட்டில்லையா?
ஆ அதான் மேம்.
பார்த்தீங்களா? இது இதுதான் ஓணம் சத்யான்னு சொல்கிறது இல்லையா? இன்னைக்கு நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ONAM SADYA.
கொஞ்சோண்டு காலம் கொண்டு போனா அஞ்சலி, கெட்டு போகாது.
ஆ ஆ
கொஞ்சம் பாக்ஸ் இருக்கா? கிளாஸ் ஏதாவது பாக்ஸ் இருக்கா? கொஞ்சம் கொண்டு போங்க.
ஆ ஆ
டேஸ்ட் நாளைக்கு கூட கெட்டு போகாது.
ஆ.
ஒரு வாரம் வெளியே வச்சுக்கலாம்.
ஓணம் உருவான கதையை வந்து அப்புறமா சொல்லுவோம். நம்ம சாப்பிட்டு முடிச்சுட்டு சொல்லுவோம் ஓணம் உருவான கதை.
ஆ ஓய், இப்போ சொன்னாங்க சங்க.
ஆ அவன் காலனுக்கு சொன்னான். இது ஆயிரம் கறிக்கு சொன்னான். ஆயிரம் கறிங்கிறது ஆ இஞ்சி தயிர், அது அதை பற்றி பேசிகிட்டு இருந்தான்.
தயிர், இஞ்சி தயிர்.
யோ, ஓணம் எதுக்கியா கொண்டாடுறாங்க?
ஓணம் பண்றாங்க. ஓகே சரி, அது வந்து சாப் இப்போ பரிமாறிக்கிட்டே சொல்கிறேன்.
ஆமாம், சாப்பிட்டு சொல்லுவோமா? ஆ, பரிமாறிக்கிட்டே நீ ஒவ்வொரு டிஷ்ஷை பற்றி தான் பேச ஆரம்பிச்சிருவ டக்குன்னு. இது தெரியாத ஆள் இருப்பாங்களா?
கைலை. சரி, இது என்னன்னா இப்போ வந்து இப்போ நம்ம மகாபலி தம்புரான்னு இருந்தாங்க.
ஆ
அவங்க தான் கேரளாவோட ரூலராக இருந்தாங்க.
ஓ
அந்த டைம்ல எப்படின்னா அவங்க வந்து பேசிக்காக பார்த்தீங்கன்னா அசுர வம்சம், பிரகலாதரோட பேரன்
ஓஹோ. பிரகலாதன், பிரகலநாதன்.
பிரகலாதன் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆமா, அந்த இவர் நரசிம்ம அவதாரம்.
நரசிம்ம அவதாரத்தில் வருவாங்க.
ஆமாமா.
ஆமாம், அந்த பிரகலாதனோட பேரன்.
ஓ ஓ ஓ
பேரனோ அப்படி எதுவோ கரெக்டாக பிரகலாதன் சீரீஸில் வர்றது அவங்களும்.
ஆஹோ.
ஓகேவா? கத்துரி கத்துரி. அவங்க வந்து நாட்டுக்கு நல்லது மட்டுமே பண்ணிட்டு இருந்தாங்க.
ஓகே.
அது நிறைய பேருக்கு பிடிக்கல.
ஆமா, நாட்டுக்கு நல்லது பண்ணா எவனுக்கு தான் பிடிக்குது சொல்லு.
இந்திரன் இந்திரனுக்கு பிடிக்கல.
ஆ ஆ
அவன் தான் தேவலோக ராஜாவாயிடு வரேன்னு சொல்லிட்டு விஷ்ணு கிட்ட போய் அழறது, இந்த மாதிரி பண்றோம்.
ஓஹோ.
ஒரு அசுரனா இருந்தா அவங்க எவ்வளோ நல்லது பண்றாங்க, தேவனா உட்காந்து நாங்கள் எங்களால் அவ்வளோ பண்ண முடியும், அதனால நாங்கள் பண்ண மாட்டோம் எங்களுக்கு பொறாமை இருக்கு, ஆனால் வெளியே சொல்ல முடியாது.
ம். ஓ ம்.
விஷ்ணு பகவானை நீங்கள் ஒன்று பண்ணுங்க, நீங்கள் ஒரு அவதாரத்தை எடுத்துட்டு அங்கே போயிட்டு அந்த ஆளை கொஞ்சம் நைஸாக அப்படியே கொஞ்சம் எங்களுக்கு மட்டும் கொஞ்சம் ஸ்பேஸ் கொடுத்துருங்கன்னு சொன்னாங்க.
ம். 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 ஓஹோ.
அதுக்கு விஷ்ணு பகவான் என்ன பண்ணாங்கன்னா,
வாமன அவதாரமா?
வாமன அவதாரத்தை எடுத்துட்டு கேரளா கேரளாவுக்கு வந்துட்டு மகாபலி வந்து எதை கேட்டாலும் செஞ்சு கொடுப்பாங்க.
எப்படி பிடிச்ச பாரு. ம். ம். மகாபலி.
மகாபலி தம்புரான்
ஓகே.
எதை கேட்டாலும் செஞ்சு கொடுக்குற மகாபலி தம்புரான் கிட்ட வந்துட்டு கேட்டாங்க.
ம்.
മഹാബലി ശരിക്കുള്ള പേര്
இப்போதைக்கு மகாபலின்னு வச்சிருக்கோம்.
മഹാബലിന്നല്ല,
ம் ஓகேவா?
ம்.
എന്തോ ഇന്ദ്രദേവന്, ഇന്ദ്ര ഇന്ദ്രൻ സംതിങ് പേരാ.
ஆ ம் ஓகே, அதை நாம் அதுக்கப்புறம் கூகுள் பண்ணி சொல்கிறேன்.
<laughs>
அப்புறம் என்ன ஆச்சுன்னா,
പേര്
ஆ.
இவங்க வந்து வாமன ரூபத்தில் எப்படின்னா சின்ன குழந்தையா பிராமணனா வந்தா வந்துட்டு மாதங்கி நெய் இல்லை அப்படி கேட்கல.
ஓஹோ. அப்படி கேட்டாரா?
அன்னைக்கு மாதங்கி இல்லை, நானும் இல்லை, கேட்க முடியாது.
ஆமா, கேட்கல. ஆ.
ஓகேவா? அவ வந்துட்டு அவங்க வந்து ஸ்பூனை கொடு, சரி எனக்கு மூணு அடி மண்ணு கொடுங்க வாடுறதுக்குன்னு கேட்டாங்க.
ம். ம். மூணு அடி.
ஆமாம், சரி எடுத்துக்கப்பான்னு சொன்னான்.
ம்.
முதல் அடியில் வந்து ஃபுல் ஆகாயத்தை கவர் பண்ணாங்க.
ஓ ஓ ஓ அதான் அந்த ரெண்டு அடியில உலகத்தை அளந்தாரு.
பகவான் வந்துட்டு இருக்காங்க. ஆமாம், ரெண்டாவது அடியில் பூமியை ஃபுல்லாக கவர் பண்ணாங்க.
ஆ. ஆ.
மூணாவது அடி எங்கே வைக்கிறதுன்னு கேட்டாங்க.
ம்.
மகாபலி தம்புரான் வந்து ஒருத்தர்கிட்ட வாக்கு கொடுத்தா அந்த வாக்கு தவற மாட்டாங்க.
ஓ ஓ ஓ ஓ.
அவங்க கிரீடத்தை வந்து கட்டிட்டு மூணாவது அடி என் தலையிலே வைங்கன்னு சொன்னாங்க.
மேலே வச்சோன்னே.
பாதாளத்துக்கு அமுச்சு விட்டாங்க.
ம்.
ஓணம் பண்டிகை எதுக்கு கொண்டா கொண்டாடுறாங்கன்னா, என் தமிழ் அவ்வளோ நல்லா கிடையாது, குண்டக்க மண்டக்க தான் இருக்கும்.
கொண்டாடுறோம்னா
தமிழ் பரவாயில்ல பரவாயில்ல, புரிஞ்சுப்போம், சொல்லு.
வருஷத்துக்கு பத்து நாள் வந்து இந்த ஊர் ஜனங்க எப்படி இருக்காங்க, என் எல்லாரும் எப்படி இருக்காங்க அதை பார்க்கறதுக்கு பாதாளத்துலேருந்து மகாபலி தம்புரான் வெளியே வருவாங்க மன்னர்னால.
ஓ ஓ. அழிவை எப்படி கொண்டாடுறாங்களா? ஓ ஓ அவர் மன்னருங்கிறனால. மன்னருங்கிறனால. ஓஹோ.
அப்போ வரும்போது நாம் வந்து சத்யா பண்ணி பூக்கோலம் போட்டு அவங்கள வந்து இன்வைட் பண்ணுவாங்க.
வா அர்ஜுன்,
ஓகே.
அதுக்காக தான் ஓணம் பண்டிகை கொண்டாடிட்டு இருக்கோம். ஹாப்பி ஓணம்.
ம். ஹாப்பி ஓணம். சூப்பராக சொன்ன ஜே. ஆ, ஓ ஒவ்வொரு கோவிலுக்கு வரலாறு எல்லாத்தையுமே கரெக்டாக சொல்கிறான்.
வாங்க
பேசாம ஜேக்கு ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சு கொடுத்து ஹிஸ்ட்ரியின் இதுன்னு சொல்லி உட்கார வச்சிடலாம் போல, இல்லையா?
கண்டிப்பா. இப்போ முதல்ல அம்மாக்கு ஃபர்ஸ்ட் அம்மாக்கு பரிமாறுறேன்.
வா
ரெடியா ரெடி ஆயிடுச்சு, ரெடி ஆயிடுச்சு, வாங்க.
அர்ஜுன், வாங்க
ரெடி ஆயிடுச்சு. ஃபர்ஸ்ட் வந்து ஞாபகம் இருக்கி இருக்கி
அர்ஜுன், எங்க உட்காருங்க?
நீங்க உட்காருங்கம்மா ஃபர்ஸ்ட்.
ஓகே. இப்போ அம்மா இருக்காங்க. முதல்ல அம்மா பரிமாறிட்டேன்.
ஆமா, அம்மாவுக்கு சாப்பாடு வச்சுட்டு.
சாதத்தை போட்டு நெய்யை ஊற்றி அதுக்கு மேலே சாம்பார்.
இது சாம்பார் தானே, புளிச்சேரி கிடையாதுல்ல?
ஆமாம், புளிச்சேரி கிடையாது, சாம்பார். பண்டிகை நாளைக்கு சாம்பார்.
ഇന്നലെ பண்ணதான் புளி.
ஓ ஓ ஓ.
நேற்று பண்ணது புளிக்கறி. சரி, இப்போ நான் அஞ்சலிக்கு பரிமாறுறேன், அதுக்கப்புறம் உங்ககிட்ட வரேன்.
சாம்பார். ம். வா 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 வா.
வா மாதங்கி.
தம்பு கையை பார்த்து
அப்ப அர்ஜுனும் அஞ்சலி கூட ஒரே இல்லையா?
ஒரே இல்லை,
அப்படியா?
ம்
அஞ்சலி வந்து வாயடைச்சு போயிட்டா சாப்பாட்டில் கான்சென்ட்ரேட் பண்ணி.
ஏன்?
ம் எல்லாமே நல்லா இருக்கு.
ஆமா தெரியுது.
சாதம் சூடாக இருக்கு, சாதம் சூடாக இருக்கு, பார்த்து அளவு
ம் ம்
ஆ ஓகேம்மா.
பார்த்து.
ஆ போதும் போதும்.
இப்போ நான் வந்து
எங்க அப்பா வந்து சாப்பிடும்போது நான் பேசிட்டே இருப்பேன்னு சொல்லிட்டு சின்ன வயசுல வந்து சாப்பிடும்போது பேசக்கூடாது பேசக்கூடாது சொல்லிட்டு நிறைய எங்க அப்பா அடி வாங்கியிருக்கேன். ஆனா ஆ- ஆனாலும் நான் பேசிட்டு தான் இருப்பேன்னு வச்சுக்கோங்களேன். இன்னைக்கு எனக்கு இந்த சாப்பாடை பார்த்தோன்னே பேச்சே வரல.
ம்.
சரி
இந்த மாதிரி வந்து சமைச்சு கொடுத்துருந்தாருன்னா நான் அழகா பேசாம சாப்பிட்டு இருப்பேன்.
மக்களே, ஒன்று சொல்கிறப்பா, அஞ்சலி வந்து சாப்பிடவே மாட்டேங்கிறா,
அஞ்சலி வந்து சரியாவே சாப்பிட மாட்றா. நான் சொன்னா நம்பல இல்லை, இங்க பாருங்க.
சாப்பிட மாட்டேங்கிறா. நெய் கொடுத்தா கூட சாப்பிட மாட்டேங்கிறா.
ஆமா,
அதனால கொஞ்சோண்டு நெய்.
இது கொஞ்சோண்டு இங்க பாருங்க எவ்வளோ
ஆமாம்,
இப்படிதான் நெய் அள்ளி அள்ளி ஊத்துறான் நேத்துல இருந்து.
சிப்ஸ் காலி.
நீ சரி.
ச- இந்த இது சாப்பிடு, சூப்பரா இருக்கு.
இப்போ நான் பிரபுக்கு பரிமாறுறேன்.
ம்.
இல்ல இல்ல, இந்த ஸ்வீட் தரேன்.
இங்கேருந்தே பரிமாறி விடுறேன். சாதம் சூடாக இருக்குது,
ஆ, அவ்வளோதான்.
ஸ்வீட் ரொம்ப
பார்த்து.
ஆ, போடு போடுங்க.
சாப்பிடக்கூடாது சரியா? ஸ்வீட் சாப்பிட்டா பல்லுல சொத்த வந்துரும். டைரி மில்க் சாக்லேட் இது உள்ள இருக்கிறது.
என்ன வேணும்
ஓகேவா? ம்.
இது சாம்பார். இப்போ வந்து அதாவது ரைஸ் போட்டுட்டு அதில் நெய் ஒரு ஸ்பூன் ஊற்றிட்டு அதில் சாம்பார் ஊற்றுவோம்.
அஞ்சலி? இந்த பொரியல் வைக்கிறது ரொம்ப ஈஸி.
மாதங்கி இருக்கு.
அதுவாம்மா இது இது
அம்மா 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 அவளுக்கெல்லாம் சொல்லி கொடுக்காதீங்கம்மா.
இது சாப்பிட்டு பாருங்க, உங்களுக்கு பிடிக்குதுன்னா.
என்னப்பா?
ഞാൻ ഇരിക്കാം, നീ ഇരിക്ക്.
சரி ஓகே மக்களே.
இது எப்படிம்மா வைக்கணும்?
ஆ,
அது அவியல்.
ആ,
எனக்கு நீங்க அப்புறமா ரெசிபி சொல்லுங்க, நான் எழுதிட்டு போறேன்.
எழுதிட்டு போறியா? அடி பாவி.
வீடியோ எடுத்து வச்சுக்கலாம்.
ஆ
ஆ? வெள்ளைச்சோறா?
ஜே ஏம்மா, அடுத்து பாருங்க, இன்னொரு ஒரு ஒரு மாசத்துல எங்க வீட்டில் வந்து சத்யா சாப்பாடு போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புவா அவ.
சத்யா சத்யா
சத்யா போட்டு போடுறேன்னு சொல்லிட்டு கிளம்புவா.
இன்னொரு இன்னொரு வீடியோ ஆயிடுச்சுல்ல,
இருயா, சூடா இருக்கு, வாயில
ஆ
இன்னொரு வீடியோ ஆயிடுச்சுல்ல,
கொஞ்சம் கொஞ்சம்.
ஆ என்ன அது?
சத்யா சாப்பாடுன்னு நிறைய குக்கிங் ப்ளூப்பர்
அப்படியா?
ஆ
போட்டாச்சே.
அங்கேயா?
ஆ,
ஐயையா, அங்க சத்ய சாப்பாடே வந்து சத்திய சோதனையா முடிஞ்சிருந்துச்சு.
அதனாலதான்.
எப்படி இருக்கு?
என்னப்பா தம்பி? ஐயோ, இவன் தாங்க நான்சிங்லேயே இருப்பான். ஓகே சரி ஓகே மக்களே, நாங்கள் சாப்பிட்டு முடிச்சுட்டு, ஆமாம், ONAM SADYA பக்கத்தில் வச்சுக்கிட்டு நம்மளால் பேச முடியாது ரொம்ப நேரம்.
நெய்டா இது, சாப்பிடலாம், நெய் நல்லது. சாப்பிட்டு முடிச்சுட்டு வரோம் மக்களே. நெய் வேணாமா?
அதனால் நான் சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்புறமா வந்து வரேன்.